இப்போ இருபத்தாறாம் தேதி கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருக்கு. அப்போ அதில் கணக்க பிரச்சனை, எங்கள்கிட்ட மதிப்புக்குரிய சிறியர் தியேட்டர் ஐயா வந்து கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸுக்கு தனியார் பஸ் நிலையத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு காணிக்குள்ள நாலு ஏக்கர் காணிக்குள்ள இருபது கடை கட்டி தண்டை தான் ஒருங்குழம்பு குழு கூட்ட தலைவர் என்ற அடிப்படையில் நான் ஒருத்தர் பேரும் சொல்லி அடுத்த வழக்கு போடுவீங்கன்னா உங்களுக்கு சிறியர் தியேட்டர் தாடி ஐயாண்டா தெரியும் யாருண்டு.
ஆ, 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 ஆமா ஆமா ஆமா.
அவர் தன்னுடைய விருப்பத்துல வந்து விருப்பத்துல இருபது கடையை கட்டி அந்த நேரம் தன்னை தன்னுடைய ஏதோ இணைப்பாளராக கிளிநொச்சி இரு இணைப்பாளராக இருந்த அவருக்கும் அவற்றை ஆக்களுக்கும் இருபது கடையையும் வாடகை கொடுத்துருக்கிறாராம். அப்ப அதுகள் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு கேள்வி. அப்போ அதை அதுக்கு டாக்டர் நீங்க என்ன செய்ய போறீங்க எங்களுக்குன்னு சொல்லி கிளிநொச்சியில இருந்து ஒரு இமெயில் வந்து அதுக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு மணித்தாலும் செல்லும் எனக்கு திருப்பி ஒவ்வொருத்தரோடையும் கதைச்சு எனக்கு கிளிநொச்சியில நான் நினைக்கிறேன் தொண்ணூறு ரவணாக தெரியும் தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் கிளிநொச்சியில இருந்து நாங்கள் அப்ப அந்த நடுவு பணியத்துல இருந்து.
ஆமா ஆமா.
ஆனால் இப்ப எல்லாம் தலைகளா மாறிட்டு முந்தி இருந்த எனக்கு சின்னல இருந்த ஞாபகத்துல இருக்கிற இடங்கள் வந்து இப்ப இல்லை.
அது இல்ல, அது அங்கால பள்ளிக்கூடத்து பக்கத்துல.
அது பிறகு நான் பார்த்து ஓ அதுக்கு பிறகுதான் நான் பார்த்தேன்.
ஆமா ஆமா.
நான் அதுல வந்து அதுக்குரிய வரைபடங்கள் இருக்கு. அங்க இருந்த கரைச்சி பிரதேச சபையில இருந்து உதவி அரசாங்க அதிபராக இருந்தவர் வந்து எத்தனையோ கடிதங்கள் போட்டும் அந்த கடிதங்களுக்கு பதில் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அப்புறம் அந்த தனியார் பஸ் நிலையத்துக்கு அந்த பஸ் சங்க பஸ் சங்கத்திற்கு பொறுப்பா இருந்த அண்ணன் வந்து உண்ணாவிரதம் இருந்துதான் அந்த காணியை திருப்பி எடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற அரசாங்க அதிபருக்கு வந்து அது சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்க அதிபர் வந்து எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கார். அது தனியார் பஸ் நிலையம் கட்டுறதுக்காண்டி ஒதுக்கப்பட்ட காணி, அதில் கட்டப்பட்ட கடைகள் எல்லாம் வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கண்டு. அதுக்கு வந்து இனி பிரதேச சபை எப்படி அதுக்கு இப்போ எப்படி அதுக்கு அனுமதி கொடுத்தாண்டு திருப்பி பிரதேச சபையில் அடிச்சு கேட்க தாங்கள் அனுமதி கொடுக்கல என்று சொல்லினோம். அப்போ பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் ஒரு கங்கிரீட் மதிலே போடல. உங்களுக்கு தெரியும் சுண்ணாத்துல நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். சுண்ணாத்துலையும் இப்படி தான் தான் தோண்டித்தனமா வந்து மின்சார பொறியியலாளர் வந்து நான் பேர்கள் சொல்லல, பேர் சொன்னா தானே நீங்க வழக்கு போடுவீர்கள், அப்ப நீங்கள் இனிமேல் ஆளுக்கு ஜோதிச்சு கொள்ள தானே, அவர் இல்லை நான் இல்லையண்டு அவர் தான் தோண்டித்தனமா மக்களோட பிரச்சனைப்பட்டு கொண்டு பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன் பியூசின்னு சொல்றது பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன் வந்து அனுப்பின கடிதத்தை மறைச்சு போட்டு அந்த கடிதத்துல தெளிவா சொல்லியிருக்கணும், ஒரு வீட்டுக்கு மேலாலேயோ வீட்டுக்கு கீழாலேயோ வீட்டுக்கு குறுக்காலேயோ அவன் எல்லைகளுக்கு மேலால கம்பிகள் போகாத மாதிரி மக்களுடைய எதிர்ப்பு இல்லைன்னு சொன்னா போடலாமண்டு அந்த கடிதத்தை மறைச்சு போட்டு அங்க போய் போலீஸ்காரரை அதுக்கு முதல் வந்திருந்த கடிதத்தை கொண்டு போலீஸ்காரரை காட்டி. அப்ப அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்துல நான் சில நேரங்களில் சிங்களத்துல காய்ச்சலை நீங்க பார்த்துருக்கலாம், சில நேரத்துல இங்கிலீஷ்ல காய்ச்சலை பார்த்துருக்கலாம். எங்களுக்கு ஒரு கேட்டசி என்றதை ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். இப்ப நான் போய் திடீரென்று தெற்குல ஒரு ஒரு போலீஸ் அதிகாரியா தெற்குல நடக்கிற ஒரு ஒழுங்கு ஒருங்கிணைப்பு கூட்டம் இப்போ அம்பாறை என்று அம்பாந்தோட்டி என்று வைங்கோ, அங்க போய் கேட்க அங்க தனி சிங்களத்துல காய்ச்சி கொண்டு கேட்க எனக்கு நான் ஒரு தமிழ் போலீஸ் அதிகாரியா எனக்கு கொண்டும் விளாட்டி விளங்காட்டி நான் ஃபேஸ்புக்கை தான் பார்த்து கொண்டிருப்பேன். அப்போ அவைக்கு நாங்கள் சிங்களத்தில் விளங்கப்படுத்தணும். உங்களுக்கு கடிதம் வந்தது அது பிள்ளை, நீங்கள் முதல் வந்த கடிதத்தை விட்டுட்டு ரெண்டாம் கடிதத்தை பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி. அப்போ அப்படிக்கான விஷயங்கள் வந்து யாழ்ப்பாணம் நடந்து கொண்டிருக்கு. அதில் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது இமெயில் பார்க்கறதுக்கு ஒரு நாள். அதுக்கு பிறகு பார்த்தா இந்த ஹெச்என்டிடி ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஹெச்என்டிடி என்ற ஒரு பாடம் உண்டு, ஹெச்என்டி ஐடி. எனக்கு கேம்பஸ் சம்பந்தமான நூறு வீத அறிவுகளும் இருக்கு. ஆனால் இந்த ஹெச்என்டி ஹையர் நேஷனல் டிப்ளமான்னு சொல்றது அந்த அறிவுகள் பெருசாக இல்லை. அப்போ அது என்னன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு எக்ஸாம் வந்து வச்சிருக்கணும். அப்புறம் அந்த பிள்ளைகளோட ரிசல்ட்ஸ் என்ன போடல இவ்வளோ காலம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது இவ்வளோ காலம் ரிசல்ட்ஸ் போடல. அப்போ அவங்க கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமா வந்து வேலையும் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கள விட்டுட்டு இப்போ இந்த ஹெச்என்டி இங்கிலீஷ் படிச்சாக்களுக்கு டீச்சர் ரெண்டு வேலை கொடுத்துருக்கணும். அப்போ ஒரு சவு ஒரு பகுதி சொன்னோம். அதெல்லாம் முந்தின காலத்துல எங்களோட தாடி ஐயா வச்ச சட்டங்களாலையும் அவற்றை தான் தோண்டித்தனமான முடிவுகளாலையும் உங்களுக்கு தெரியும், அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் ஒரு காலத்துல சிறுவர் தியேட்டர்ல போய் லைன்ல குந்தி இருக்கிற ஈவன் சாவகச்சேரி வைத்தியசாலை சம்பந்தமா இன்னும் வாங்கோ கதை கண்டு ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்ட நேரம் நான் போய்க்கல. எங்களோட காணி சம்பந்தமான அரசாங்க அதிபர் பேர் சொல்லல, அவர் அங்கே லைன்ல இருக்கிறார் ஆல்ரெடி. ஒரு அரசாங்க அதிபர் அங்க போய் அப்படி ஒரு நிலைமை விழாலம் இருந்தது. அவர் ரொம்ப கிட்ட சொல்லிக்க விட தான் டிசிசி மீட்டிங்ல இருந்தா என்னத்துல தீர்ப்பேன் நல்ல ஆளும் பாதுகாப்புக்கு நம்ம துவக்க தெரியல தந்திருந்தால் நான் எழும்பி போட்டு நெத்தியில வச்சுட்டு போயிருப்பேன். நல்ல ஆளும் என்ன தெரியல. என்னென்றால் இல்லை, அப்படியான ஒரு அரள பேர்ந்த ஆக்கள் தான் இவ்வளவு ஆளுமே யாழ்ப்பாணத்தை நாங்கள் தான் யாழ்ப்பாணம். இப்போ ஒரு நான் இது ஜோக்கா தான் சொன்னா நெத்தியில வச்சுட்டு போயிருப்பேன் என்றால் அவர்கிட்ட இப்ப இருக்குமா சிறிய தியேட்டருக்குள்ள கிடங்கு கிடங்குகளா போட்டு கிடங்குகளை கண்டி ஆயுதங்கள் இருக்கலாம். எனக்கு அதை பற்றி பயப்படுற ஆளும் இல்லை, அப்படி பயப்பட்டு அவனுக்கு பிறக்கவும் இல்லை, அப்படி பயப்பட்ட ஒருத்தனால வளர்க்கப்பட்டதும் இல்லை என்ற வரைக்கும் எனக்கு என்ன கவலை என்றால் அப்படியான விஷயங்களை கதைக்க போய்க்கல மாறி மாறி ஒன்றுக்கு ரெண்டுக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்னு மாறி மாறி இப்போ இருபத்தி ரெண்டாவது வழக்கம் பருத்தித்துறையில போட்டுட்டு நம்மன்ட்டு சொல்லி எனக்கு கதை வந்திருக்குது. பட் இந்த கைக்கு என்ன ஒன்றும் வரையில. அதை வந்து சட்டத்தை பாவிக்கணும். சட்டத்தை நான் யார் எந்த வழக்கில் யார் என்ற ஒன்றும் கதைக்கல, சும்மா பொதுவாக சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கள்ளன்டா நான் பிடிபடக்கூடாதுண்டா பாட வேண்டாம், என்னுடைய பேரை பாவிக்கிறது வந்து சட்டப்படி குற்றம் வந்து நான் ஓடி போய் ஒரு வழக்குல போ போட்டா அப்போ அங்கே இருக்கிற நீதிபதிகள் வந்து அதில் விளங்காம ரைட் ஓகே நீங்கள் அவற்றை பேரை பாவிக்க கூடாதுன்னு போட்டால் அவரோட கதைக்கல. என்ன இந்த இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் எனக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு என்ன அனுப்பி இருக்கிறபடியா பாராளுமன்றத்தில் என்ன வேணுமென்றாலும் கதைக்கலாம். அப்போ ஏழாம் தேதி அடுத்த பாராளுமன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அப்படி கன விஷயம் இன்றைக்கு விடிய நாலு மணி கிளம்பி நான் இப்போ ஒரு மணி இரவு ஒரு மணி இன்றைக்கு என்ன நித்திரோலாம் பின்னேரம் ஒரு நாலரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் ஒரு ஒன் ஹவர் நித்திரோன்னா அவ்வளவுதான். உங்களோட இதுக்கும் வரவணும் வரணும்னு நினைக்கிறது ஒவ்வொரு முறையும் சுரேசன் நாமனோட எடுத்து காய்ச்சி நீங்கள் நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல இருக்கா, அதுக்கு பிறகு காந்திரன் அடுத்து காய்ச்சா ரவு அண்ணா மெசேஜ் போட்டு சொந்த அண்ணாண்ட மெசேஜ் இந்த வரைக்கும் பார்க்கல.
ஆமாம் ஆமாம்.
ரவு அண்ணா கௌசல்யாவுக்கு மெசேஜ் போட்டு அவருக்கு அவசரமா பார்க்க சொல்லுங்க கொண்டு கௌசல்யா எனக்கு போட்டு நானும் அதை பார்க்கல. பேருந்து திருப்பி என்ன கௌசல்யாவோட இந்த எழுபத்தி ரெண்டு மெசேஜ் வந்திருக்குன்னு பார்த்தா இல்லாட்டியும் ஃபோர்ட் பண்ணிருக்கு அப்படி இப்படி. அதை தவிர இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும் என்னன்னா, உங்களுக்கு தெரியும் அந்த எங்களுடைய எங்களோட வில்லாதி வீரன் சூரா சூரன் வெண்ணிமந்தன் அவர்களுடைய டிக்டாக் தளத்தில இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு சில பேர் அந்த யாழ்ப்பாணத்தில் நடந்த மழை நேரங்கள்ல வந்து என்னோட நின்று வேலை செய்தப்ப இப்ப எனக்கு இந்த அடிநுனிகள் தெரியாது, நான் பேர்கள் சொல்ல விரும்பல.
ஆ.
ஒரு ஆளை வந்து பாதிப்பேன். நான் ஒரு ஆளை துரோகி என்று சொன்னா அது ஒரு மூன்று மாதம் கழிச்சு உலகமே துரோகி என்று சொல்ற அளவுக்கு இப்ப உனக்கு எப்படி வெள்ளன தெரியுமான்னு ஹோல் பண்ணி கேட்கிறார்கள் தான் கூட. இவன் ரவ்வண்ணாக்கு நான் சில விஷயங்கள் சொல்லிக்கல, ரவ்வண்ணா சி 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 நீ அப்படி இல்லை இப்படி இல்லை அனுபவம் இல்லை உனக்கு என்ன சரியா, நான் நீ போனை போய் நான் அப்புறம் எடுக்கிறேன்னு போட்டு வச்சா எடுக்கிறதே இல்லை திருப்பி.
ஆமா ஆமா.
ஆனா ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் ஓ நீ சொன்னது சரிதானடாப்பா அப்படிதான் கன பேர் நான் பேர் சொல்லல காரணர்ல இருந்த ஒரு ஆள். அது பிறகு மயூரன் வந்தவொடனே நான் உடனே மனது பிடிச்சிட்டேன். ரைட் சிங்கம் சிங்கம் வந்து பிள்ளை அனுப்ப கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தாறு லட்சம் ரூபா பெறுமதியான காசு கொடுத்துருக்கான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இமெயில் அனுப்பி கொண்டிருக்கணும். இப்ப என்னென்ன கேட்கிற கேள்வி முழுக்க நீங்கள் தானே ஆறு நண்பன் சொன்னீங்க, பேக்ரவுண்ட் ப்ரொஃபைல் பிக்சர்ல போட்டு வந்த நீங்கள் அப்படி நல்ல மண்டை நீங்கள் இப்படி நல்ல மண்டை டாக்டருங்க, அதை நம்பி தானே நாங்கள் ஒரு பதிமூணு லட்சம் அனுப்பினேன்னு சொல்லி ஒரு அண்ணா போட்டிருக்காரு. எனக்கு மொத்தம் ஐம்பத்தாறு லட்சம் வந்திருக்கிறதுன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்ப ஒரு ஆள் அதுல வெண்ணிமேந்தன் குரூப்ல ஒரு இன்றைக்கு ஒரு அக்கா ஒரு ஆள் எடுத்தவ கனடாவில இருந்து, அவரோட பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்ப அவ எடுத்து சொன்னா, தம்பி நான் கனடாவில் ஃப்ளைட்ல இதாக ஒர்க் பண்றா போடக்கு பேர் தெரியாது எனக்கு, அந்த பேர் மறந்து போனேன் தப்பண்டு பேர் சொல்றதும் சரியில்லை. இப்படி வெண்ணிமேந்தன் இதுல கணக்கு கேட்கணும். இப்ப இண்டிவிஜுவலா யார் எனக்கு தந்தாலும் சொன்னா நம்புறீங்களோ இல்லையோ, என்னோட எடுத்து கதைச்சு அவ்வளவு பேரும் சொல்லிங்கன்னா, தம்பி இந்த காசு நான் வந்து இந்த அரசியலுக்கு போடவும் இல்லை, நீங்க எலெக்ஷனுக்கு போடவும் இல்லை, இது ராசா உங்க பர்சனல் தேவைக்காண்டி தான் உங்க காசை போடுறேன் போடுறேன். அப்ப நான் சொல்ற பதில் அண்ணா இது என் பர்சனல் தேவைக்கு இல்லை, ஒன்றில் மேக்சிமம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஷர்ட்டும் சப்பாத்து வேண்டுவேன், அதையும் விட்டு மிஞ்சி மிஞ்சி போனா காருக்கு பெட்ரோல் அடிப்பேன். அதை தவிர இந்த பர்சனல் தேவைன்னு எனக்கு ஒன்றுமே இல்லை. நான் முழுக்க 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 ஏதோ மருந்து கொடுக்கறதுக்காக இருக்கலாம், அல்லது வழக்குகளுக்காக இருக்கலாம், அல்லது வந்து எலெக்ஷன் நேரங்கள்ல முக்கியமா உங்களை சொன்ன நான் சொல்லணும், சுவிட்சர்லாந்துல இருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் எனக்கு கிட்டத்தட்ட பதினேழரை லட்சம் ரூபாய்க்கு நேர புத்தகத்துக்கே காசு அனுப்பினவா. பன்னெண்டு லட்சம் முதலும் பேருந்து ஒரு அஞ்சு லட்சமும். அதை விட இன்னொரு அண்ணா கனடாவில இருந்து பேர் சொல்லல விரும்பினம் இல்லை பேர் சொல்றதுக்கு, கனடாவில இருந்து டிஷர்ட்டுக்கு காசு அனுப்பினவர் எனக்கு. அப்படி இப்ப கூட இந்த